ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே இந்தியன் டூ சம்மந்தப்பட்ட காட்சிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருட்டுத்தனமாக வெளியிட்டு செஞ்சிட்டாங்க அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணி படக்குழுவினர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க மேலே வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி இந்த மாதிரி நிறைய காட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவாகவே வந்து அதை எடுத்து வெளியே விட்டு அவங்க எல்லாரோடைய அக்கௌண்ட்டையும் வந்து பிளாக் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டு தான். எதுக்கு அன்ஆத்தரைஸ்டாக சில பேரை உள்ளே விடணும், அவங்க அதை எடுக்கிறாங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இப்போல்லாம் வந்து ஜூமிங் கேமரா அப்படிங்கிறது வந்து ஏகப்பட்டது கிடக்குங்க. நீங்கள் வந்து மூணு கிலோமீட்டர் வரைக்கும் கூட ஜூம் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நீங்கள் மிகப்பெரிய ஒரு கட்டிடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து வரைஞ்சி லாரியிலலாம் வரைஞ்சி வச்சுருந்தீங்க அப்படின்னா முந்தி மாதிரிலாம் இப்போ வந்து அப்படி கிடையாது. இப்போ ரொம்ப அட்வான்ஸ்ட் ஆகிடுச்சு. நீங்கள் எடுக்கிற படத்தையே சும்மா ஒரு சின்ன கேமராவில் எடுத்து அவங்களே வந்து ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கம்ஃபர்டபிலிட்டி வந்து ஆயிடுச்சு. சரியா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இதெல்லாம் வந்து ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா பிரம்மாண்டமாக செய்யும் பொழுது அப்போ நீங்கள் வந்து செட்டு போட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து அமைச்சிருக்கணும். நீங்கள் நேராக லைவ் லொக்கேஷனில் வந்து நீங்கள் பண்ணுறது அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து எங்கே இருந்தாலும் அது வந்து வெளியே போக தான் செய்யும் அப்படிங்கிறது தான். அப்படி இருக்க பட்சத்தில் இந்தியன் டூ வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. ஸோ படக்குழுவினர் ரொம்ப ஷாக்கில் இருக்காங்களாம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாமல் பட்டினப்பாக்கத்தில் இருக்க சுவர்கள், அதில் இருக்க வீடுகள் எல்லாத்துலேயுமே வந்து வரைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பயங்கரமாக செலவு பண்ணியிருக்காங்க லைக்கா. ஏன்னா லால் சலாம் வந்து சரியாக போகாதனால கமல் சார் கிட்ட நம்பி லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் இந்தியன் டூ வந்து கண்டிப்பாக வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்றதுக்காகத்தான். ஸோ மே முப்பது சரவெடி அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து கமல் சார் ப்ரொடக்ஷனில் சிலம்பரசன் வந்து நடிக்க வேண்டியதாக இருந்ததில்ல எஸ்டிஆர் நாற்பத்தெட்டு அந்த படம் ட்ராப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா அக்ஷரா ஹாசன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இவருடைய பிராண்ட் வேல்யூ அப்படிங்கிறத வந்து கால்குலேட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் சிம்புவுக்கு நூறு கோடி போட்டால் வருமா அப்படின்ற மாதிரி. ஏன்னா மாநாடு மட்டும்தான் அவருக்கு வந்து ஹிட்டு. சரியா? அது மட்டும் இல்லாமல் இவரை பற்றி நிறையா தகவல்கள் வந்து வந்துச்சு. ஏன்னா ஐசரி கணேஷ் அவர்கள் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கமிட் ஆகி கொரோனா குமார்னு நினைக்கிறேன், அது வந்து இப்போ பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வெளியேறிட்டார். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த படத்தில் வந்து பண்ணி பண்ணலான்னு பார்க்கும் பொழுது அதுக்கடுத்து இந்த அக்ஷரா ஹாசன் வந்து கமல் சாரை மீட் பண்ணி சொல்லும் பொழுது அவருக்கு வந்து ஒரு டவுட் ஏற்பட்டிருக்கு. ஓகே அப்படின்ற மாதிரி, சரி அப்போ கொஞ்சம் கிடப்பில் போடுவோம் அப்படின்ற மாதிரி இந்த படத்தை வந்து கிடப்பில் போட்டாங்களாம். சரிங்களா? ஸோ அந்த டேரக்டருக்கு டீம் வந்து சொல்லிட்டாங்களா அந்த மாதிரி தேசிங்க பெரியசாமி அவர்கள்கிட்ட இன்னும் கொஞ்சம் கால தாமதம் வேணும், படம் ஃபண்டு ரிலீஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ சிம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஆப்பாக போயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ கமல் சாரும் வந்து ஆப்படிச்சிட்டாரு. இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஐசரி கணேஷ் அவர்களும் வந்து இனிமேல் சிம்பு வச்சு நான் அதை பண்ண மாட்டேன், வேறு ஏதாச்சும் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து போயிட்டார். ஸோ ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்க வேண்டியவர் இப்போ கல்லை வச்சு மாங்காய் அடிக்க முடியல அப்படின்ற மாதிரி சிலம்பரசனுடைய நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிதாபமாயிடுச்சு. ஸோ எப்படி இது பேட்ச் பண்ண போகிறாங்க திருப்பி அப்படிங்கிறது தெரியல. மேபி டேரக்டர் வந்து ஹீரோ நம்ம மாற்றி தரேன் அப்படின்ற மாதிரி ஹீரோவை மாற்றி கூட நடிக்கலாம். ஏன்னா அதுக்காக இவர் ட்ரைனிங்லாம் வந்து பண்ணிட்டு வந்தார் சிம்பு. ஸோ அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ எஃபர்ட் போட்டு ஒருத்தர் வந்து இந்த மாதிரி படம் பண்ணாமல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. So let's wait for the official announcement. இது வரைக்கும் நம்ம கன்ஃபார்ம் ஆகலை, பட் ரூமர்ஸாக கூட இருக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து மஞ்சுமல் பாய்ஸ், கமல் சாரோடைய படம் அப்படின்றதை தாண்டி குணா அந்த படத்தில் பாட்டு யூஸ் பண்ணனால தான் இந்த படம் ஹிட் ஆகலை. இது வந்து கதை நல்லா இருந்துச்சு ஹிட் ஆயிடுச்சுன்னாங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அந்த படத்தில் அந்த ஒரு ரீச் இல்லை, குணா கேவில் எடுக்காமல் வேற எங்கேயாவது எடுத்திருந்தாங்க இந்த பாட்டெலாம் இல்லை அப்படின்னா அந்த படம் வந்து அப்படியே போயிருக்கும். ஏன்னா எந்த ஒரு படமும் வந்து பண்ணலைங்க சாதனை. இதுக்கு முன்னாடி பிரேமம் அப்படின்ற படத்தில் கூட கமல் சார் பாட்டை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறைய படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த கதையோட ஒட்டி கமல் சாரோடைய பாட்டு மட்டும் யூஸ் பண்ணல. இதில் இதில் பிக்சரைசனாக யூஸ் பண்ணி அந்த கேவலையும் எடுத்து குணா படத்துடைய கஷ்டத்தையும் வந்து இதில் காட்டினால தான் மக்கள் வந்து ஈஸியாக கனெக்ட் ஆகி ஓ அப்படி ஒரு படம் வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு குணா இப்போ நிறைய பேர் வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அது வந்து கமல் சாருக்கும் கிடைத்த ஒரு வெற்றி தான் அது, சரிங்களா? இதில் வந்து மஞ்சுமல் பாய்ஸ் வெற்றி வந்து முழுக்க முழுக்க கமல் சார் பொறுப்பேற்க முடியாவிட்டாலும் அவர் போட்ட விதை தான் இப்போ மரமாக நிற்கிறது அப்படிங்கிறது தான் பாயிண்ட், சரியா? இப்போ ஒரு ஸ்பெஷல் ஷோ வந்து ஆர்கனைஸ் பண்ணி மஞ்சுமல் பாய்ஸ் டீமுக்கும் சரி, ரேகா கமல் சார் கூட வந்து நடிச்சிருந்தாங்களா அவங்களும் வந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து புகழ்றாங்க அந்த மாதிரி கமல் சார் வந்து பயங்கரம் செம அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க தான் வந்து கன்சென்ட்டே இல்லாமல் வந்து எனக்கு வந்து லிப் கிஸ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பிரச்சனை கிளப்புனாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவார் அப்படின்றாங்க. டே என்னடா மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் வந்து தோணுச்சு. ஸோ இது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து குணாக்காக லொக்கேஷன் பார்க்க போகும்போது கமல் சாரே இறங்கி போய் பார்த்தாராங்க. அந்தளவுக்கு மெனக்கெட்டு போய் நின்று அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்டண்ட் மேன் ஹெல்ப்பும் இல்லாமல் வந்து பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆக்டர் நானி இருக்கார்ல, கமல் சாருடைய தீவிரமான ரசிகர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கமல் சார் கிட்ட வந்து சினிமா சார்ந்து மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் கூட நீங்கள் கேட்கலாம், நிறைய இன்புட்ஸ் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து ரொம்ப சூப்பராக வந்து பேசியிருந்தார். அது வந்து நல்லா இருந்தது. அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரஜினி சார் வந்து ஒரு வெட்டிங் ஒரு அட்டன் பண்ணியிருந்தார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலை வேலை பார்க்குறவங்கள வந்து போ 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 அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு குடும்ப புகைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாங்க. அது வந்து இப்போ எடுத்து போட்டு இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் வந்து ஹிட் ஆயிடுச்சு, குணா படத்தில் reference Kamal sir Kamal sir எங்கே பார்த்தாலும் மீடியா ஃபுல்லாக வந்து கமல் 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 அப்படின்ட்டு இருக்கு. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியும் ரஜினி சார் ஃபேன்ஸுக்கு வந்து தெரியல. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கமல் சார் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பாரு ரசிகர்கள் அடித்தார் இவர், ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி ஆட்களுடைய படத்தை ஏன்டா கொண்டாடுறீங்க அப்படின்ற மாதிரி போட்டு விட்டாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க கமல் சார் ரசிகர்கள், டேய் பரவாயில்லடா உங்க கூட வேலை பார்க்குற பொம்பளையே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கூட உட்கார மாட்றான், ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள விரட்டி வரப்போ கொஞ்சமாச்சு ஏமா ஒரு நிமிஷமாக நான் எடுத்துகிட்டு உன்னை கூப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி அவங்கள கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்கலாம். என்னமோ பற்றி விடுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாப்பிட்றப்ப ஈயை பற்றி விடுவாங்கல்ல அந்த மாதிரி வந்து பற்றி விட்டு நீலாம் இப்படி பேசலாமா அப்படின்ற மாதிரி ரஜினியை வந்து போட்டு தாக்கி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரஜினி சாருடைய ரசிகர்கள்லாம் வந்து ஐயோ என்னடா அது நம்ம ஒன்றத்தோட போய் இங்கே இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க மஞ்சுமல் பாய்ஸ் ஹிட் ஆனது குணா படத்துக்கான ஒரு காரணம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கமல் சாரை தூக்கி கொண்டாட தான் செய்வார்கள். ஏன்னா கலைக்காக அவ்வளோ தூரம் வந்து பயணம் பண்ணவருங்க. ரஜினி என்ன பண்ணிட்டாரு இந்த கலைக்காக? வெறும் சிகரெட்டை போட்டு பிடிச்சி நாலு பாட்டு டான்ஸ் ஆடிட்டு ரெண்டு இடுப்பு ஆடிட்டு காலை முடியை தூக்கி போட்டு அப்படி ஒரு ஸ்டைல் பண்ணிட்டா போதுமா? அது மட்டும் சினிமா ஆயிருமா? கமல் சார் மாதிரி என்ன யூனிக்காக பண்ணார், என்ன கேமரா இன்ட்ரடியூஸ் பண்ணார், என்ன சாஃப்ட்வேர் இன்ட்ரடியூஸ் பண்ணார், என்னென்ன படத்தில் என்ன புதுமைகள் பண்ணார் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்வி கேட்டால் ஒன்றுமே கிடையாது. வடிவேலு மாதிரி சா பேண்ட்டை அப்படியே காடு கழட்டி காட்ட வேண்டியதான், அப்படியே பாக்கெட்டை வச்சு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி. ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து ரஜினி சாரோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இந்த இடத்துல இருந்து இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அது புரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நெகட்டிவாக புல் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் இந்த கார்த்திக் சுப்புராஜ் ரஜினி ரசிகனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈரம் ஒரு மனசாட்சி கூட கிடையாதுங்க. கமலஹாசன் அப்படின்ற அந்த பேரை கூட டேக்ல மென்ஷன் பண்ணல. இப்போ எவ்வளோ வன்மம் வச்சு அலையிறானுங்க பாருங்க. ஏன்டா முதல்ல படத்தை ஒழுங்காக பண்ணுங்கடா, அதுக்கடுத்து நீங்கள் வந்து கமலஹாசனை வந்து குறை சொல்கிறதுல அப்புறம் இருக்கட்டும், சரியா? அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட்டுங்க. அடுத்து பாபி சிம்மா அவர்கள் இந்தியன் டூல் நடிச்சிருக்காருல, அவர் வந்து கமல் சாரை பற்றி world's best actor, world's best technician இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. அவர் தான் கலை உலக பிரம்மா அப்படின்ற மாதிரி சொல்லாத வரையில் அந்த மாதிரி எல்லா வேர்ட்ஸையும் வந்து போட்டு தாக்கிட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ அதுவும் உண்மை தானே. இந்த நானி சொன்ன மாதிரி அவர் சினிமாவை தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து அவர்கிட்ட கேட்கலாம் அப்படின்றது தான் பாயிண்ட் இங்கே. அடுத்து கௌதம் மேனன் வேட்டையாடு விளையாடு கிளைமேக்ஸ் பற்றி சுவாரஸ்யமாக பேசிகிட்டு இருந்தார். இந்த இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் வந்தப்போ ஜோஷ்வான ஒரு படம் எடுத்திருக்காரு. இப்போ அதுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கப்ப அந்த ரெண்டு பேருக்கும் பயங்கரமான ஃபைட் வைக்கலாம் சார், டேனியல் பாலாஜிக்கும் கமல் சாருக்கும் கிளைமேக்ஸ் ஃபைட் இருக்கும் தெரியுமா, கோடாலியில் ஒரே போர்டு போட்டு முடிச்சிருவார் கமல் சார். அது வந்து கௌதம் மேனன் வந்து நரேட் பண்ணும் பொழுது ஏன் ஏன்பா இவ்வளோ பெருசாக சுற்றிட்டு இருக்க, எதுக்கு இங்கே ஒரு பத்து நிமிஷம் ஃபைட்டு, த்ரில்லிங்காக போகுது படம் அப்படிங்கிறப்ப பக்காவாக ஒரு கிளைமேக்ஸ் வைக்கணும் அப்படின்ற மாதிரி செய்யலப்ப இந்த கோடாலியை தட்டு டப்புன்னு வச்சா முடிஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது இவர் தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு கௌதம் மேனன், இந்த மாதிரி பண்ணிடலாமா சார்ன்றாரு, சூப்பர் அப்படின்ட்டாராம் கமல் சார். அது படத்தில் பார்த்துட்டு வேற லெவல் ஸ்கோருங்க, சரியான ஒரு இது. அதை பார்த்து பிரமிச்சு போயிட்டாங்களாம் எல்லாம், பா செமப்பா அப்படின்ற மாதிரி. ஸோ கமல் சாருக்கு அந்த மாதிரி ஐடியா கொடுக்குறதும் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் ஒர்க் அவுட் ஆகிருக்கு கமல் சார் இதில். அதான் கௌதம் சொல்கிறார், அந்த இடத்துல வள வளன்னு இழுக்காமல் பக்கா ஒரு கிளைமேக்ஸ் வந்து வச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கமல் சார் வந்து சூப்பர் அந்த விஷயத்தில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சூப்பரான தகவலுடன் சந்திப்போம். அது வரைக்கும்.